அன்பான மேஷராசி நேயர்களே, மேஷராசிக்குன்னு ஒரு தனித்துவமான குணம் உண்டுங்க. என்னன்னா, மேஷராசியோட ராசிநாதன் செவ்வாய் ஒரு ஃபாஸ்டான கிரகம். ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ்னு சொல்லுவாங்கல்ல, அது மேஷராசிக்கு தான் பொருந்தும். ஒரு மனிதன் இருக்கான்னா அவன் எண்ணம், செயல், முயற்சி, வெற்றி, இந்த நாலு வரணும். இந்த எண்ணத்தை செயல்படுத்துறதுல மேஷராசிக்காரவங்க உடனடியா ஸ்பார்க்கா இருப்பாங்க. ஆனா அதுவே அவங்களுக்கு சில சமயம் ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணும். என்னன்னா, ஒரு வேகம் வந்து ஒரு யோசிக்க மாட்டாங்க. ஒரு செயல்ல இறங்குனா சட்டு புட்டு சட்டு புட்டுன்னு இறங்கிடுவாங்க. அவங்களுக்கு குரோதி வருடம் எப்படி இருக்கு? குரோதி வருடம் பிறக்கிற சமயம் குரு ராசியில இருக்காரு, மேஷத்துக்கு 5ஆம் அதிபதியான சூரியன் ராசியில இருக்காரு, 11ல சனி இருக்காப்புல, ராசிநாதன் 11ல போய் உட்கார்ந்துருக்காப்புல. அப்ப 5ஆம் அதிபதி சூரியன் மேஷராசியில உச்சத்துல இருக்காரு, 9ஆம் அதிபதி கூட சேர்ந்து இருக்காரு, ஒரு யோகமான காலம், ரைட்டு. 11ஆம் அதிபதியும் லாபாதிபதியும் லக்னாதிபதி எல்லாம் ராசி அதிபதி சேர்ந்து 11ல இருக்காங்க, லாபம் கிடைக்க போகுது, ரைட்டு. இப்படி ஒரு நல்ல விதமான நிலைமை இருந்தாலும் சில ஆடம்பரத்துக்காக, சில ஒரு ஆடம்பர பொருள்னு நம்ம சொல்ல வேண்டாம், ஒரு அத்தியாவசிய தேவை, அது ஒரு புது கடனை வாங்கிலாம் எல்லாம் செஞ்சிருப்பீங்க, அது ஒரு பிரம்மாண்டமாக கூட பண்ணியிருப்பீங்க. சில பேர் வீடு கட்டுற முயற்சியிலையும் ஈடுபட்டிருப்பீங்க. உங்க முயற்சிலாம் மே மாசம் 1ஆம் தேதிக்கு அப்புறம் ஜெட்டு வேகத்துல போக போகுதுங்க. ஏன்னா 11ல இருக்க சனி மூணாவது பார்வையா சூரியனையும் பாக்குறாப்புல, ராசியில இருக்க சூரியனையும் பாக்குறாப்புல, குருவையும் பாக்குறாப்புல. அப்ப அந்த வேகத்தை கட்டுப்படுத்தி இருந்தாங்க. 9ஆம் அதிபதி 2க்கு போகும்போது உங்களோட வாக்கியத்தினால் ஒரு மிகப்பெரிய ஒரு செல்வமோ பணவரவோ பதவி உயர்வோ உங்களுக்கு கிடைக்க போகுது. ரெண்டாவது, குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை ஆயிடுறாங்க. 2ஆம் அதிபதியும் 12ஆம் அதிபதியும் பரிவர்த்தனை, ஒரு லைஃப் சைடு செட்டில்மெண்ட் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஆனா 11ல இருக்க சனி லாபத்தை அபரிமிதமா கொடுக்க போறாரு. உங்களுக்கு தொட்டது தொடங்க போகுது. ஆனா ராசி மேல சனி பார்வை இது பண்றதுனால ஒரு சோம்பலை விடணும், ஒரு சின்ன சின்னதா கவனம் வச்சு முதலீடுகள்ல கவனம் செய்யணும். வெளிநாட்டு தொடர்புகள்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. ஆன்லைன் வர்த்தகம் பண்ணும் பொழுது கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. ஷேர் மார்க்கெட் ஏறு இறங்கும், இந்த தடவை ஒரு டவுன்ஃபால் இருக்கு, தங்கம் விலை உயரும் அப்படிங்கும் பொழுது ஆன்லைன்ல எதுல போட்டா எப்படி வரும் அப்படிங்கிறத பாருங்க.
குறிப்பா சொல்லணும்னா 12ல போய் சுக்கிரன், புதன், ராகு 3 பேர் இருக்காங்கல்ல. அப்ப விலை உயர்ந்த செல்போன், விலை உயர்ந்த பொருட்கள் இதெல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும். அதே சமயத்துல உங்களுக்கு நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அதாவது இந்த வெரிகோஸ் வெயின் அப்படிங்கிறாங்கல்ல, அது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. முழங்கால் வலி, மூட்டு வலி, இதுல வந்து அதாவது எண்ணெய் பசை குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு மூட்டுல. அதுக்கு என்ன செய்யுங்கன்னா நைட்ல வந்து கொஞ்சம் வேப்பெண்ணெய் எடுத்து மூட்டுல தடவிட்டு படுங்க. அது ஒரு சிறந்த மருந்தா இருக்கும். இந்த வருஷம் நல்லதுகள், பணவரவுகள், உத்தியோக முயற்சி எல்லாம் இருக்கு. அதே சமயத்துல சில சில உடல் கோளாறுகள் இருக்கும். முதலீட்டுல ஜாக்கிரதையா இருங்க. இதெல்லாம் செஞ்சீங்கனாலே உங்களுக்கு இந்த குரோதி வருடம் மிகப்பெரிய அளப்பரிய நன்மைகளை தரப்போகுது. கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. முடிஞ்சா குலதெய்வத்துக்கு போய் உங்களாலான முடிஞ்ச படையலை போடுங்க. ஒன்றும் முடியாதவங்க சின்ன சூடம் வாங்கி கொளுத்துனா கூட ஒரு மிகப்பெரிய அளவுல உங்களுக்கு பயன் கிடைக்கும். அனைவருக்கும் மேஷராசியை சேர்ந்த நண்பர்கள் அனைவருக்கும் எனது இனிய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.